வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தளபதி பேசுகிறேன். இன்னைக்கு திரைப்படத்துறையிலையும் அரசியல் அரங்கத்திலையும் பிரபலமாக பேசப்பட்ட அமரர் சோ அவர்களுடைய பிறந்த நாள். சோ சாரை நினைக்கும் போது எனக்கு நிறைய இனிமையான நினைவலைகள் நிறையா இருக்குது. ஏன்னா அன்னைக்கு நான் திரைப்படக் கல்லூரி முடிச்சிருந்த நேரம். அப்போ ஒரு தயாரிப்பாளர், அவருடைய பேர் திரு பிருத்திவிராஜன், அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, தூர்தர்ஷனில் ஒரு சீரியல் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், சோ சார் தான் அதுக்கு வந்து டைரக்டர், நீங்கள் வீடியோ சைடில் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, ஏன்னா நான் அப்போ தான் வந்து த பேர்ல் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஃபிலிம் பண்ணி அது வந்து கலிஃபோர்னியா மோஷன் பிக்சர் கவுன்சிலில் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வாங்கியிருந்தது. ஸோ அதனால் அவர் என்னை காண்டாக்ட் பண்ணி, சோ சாருக்கு ஒரு வீடியோ சைடில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கோ டைரக்டர் ஒருத்தர் தேவைப்படுறாரு, நீங்கள் விருப்பப்பட்டால் சோ சாரை போய் பாருங்கன்னாரு. நான் போய் சோ சாரை பார்த்தேன். உடனே அவர் என்னை ஏற்றுக்கிட்டாரு. வந்து நல்லா ஒர்க் பண்ணுங்கன்னாரு. அந்த ஒர்க் பண்ண நாட்கள்லாம் உண்மையிலே மறக்கவே முடியாது. அந்த சீரியலுடைய பேர் வந்து வந்தே மாதரம். அதோடைய ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பிரபலமாக இருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்களுடைய தந்தை திரு ராகவேந்தர் அவர்கள். ஸோ சோ சார் அப்போவே நாடகத்துறையிலும் சரி, சினிமா துறையிலையும் சரி, அரசியல்லையும் சரி ரொம்ப பிரபலமாக இருந்ததுனால அவருடைய நிறைய அனுபவங்களை இடைவேளையெல்லாம் நிறையா பகிர்ந்துக்குவார். அவர் டைலாக் சொல்கிற விதம், அவர் பேசுகிற விதம், நடந்துக்கிற விதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ஷூட்டிங்கில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு டைமாக இருந்துச்சு. ஸோ என்றைக்குமே அந்த நாட்களை என்னால் மறக்க முடியாது. இன்றைக்கி வேணால் சோ சார் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய புகழ் தமிழகத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கும். அன்புடன் தளபதி.